எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வேப்பம்பூவில் தான் ஒரு ரெசிபி நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ரொம்பவே மருத்துவ குணம் நிறைஞ்சது. இந்த வேப்பம்பூவில் என்ன ரெசிபி செய்ய முடியும் தானே நினைக்கிறீங்க. வாங்க உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இது கண்டிப்பாக எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு ஃபஸ்ட்டு இந்த மாதிரி காஞ்ச வேப்பம்பூவை எடுத்து ஒரு தண்ணியில் நல்லா அலசி இந்த மாதிரி காய வச்சுக்கோங்க. வேப்பம்பூ வந்து கசப்பு தன்மை உடையதில்லை, அதனால் ஃபஸ்ட்டு அது நல்லா ப்ராசஸ் பண்ணிக்கலாம். அது கசப்பு இருக்கிறதுனால நிறைய பேர் சாப்பிட மாட்டோம். ஆனால் அதில் எவ்வளோ வந்து மருத்துவ குணம் இருக்குதுன்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். தெரியாதவங்களுக்கும் இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணுறேன். அதுக்கு பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வேப்பம்பூ இந்த மாதிரி கிடச்சா விட்டுறாதீங்க. நல்லா வாங்கி இதை இந்த மாதிரி கழுவிட்டு முதல்ல நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. இது வந்து ஒரு 2-3 வந்து ப்ராசஸ் இருக்குது. அது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம பார்க்கலாம். பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம யூஸ் பண்ணும் போது இதோட டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதே சமயத்தில் இதோட மருத்துவ குணமும் நம்ம உடம்புல சேர்ந்து நிறைய விஷயத்துக்கு யூஸ் ஆக போகுது. இப்போ காய வச்ச வேப்பம் பூவை ஒரு பவுலில் எடுத்துக்கோங்க. பவுலில் எடுத்துட்டு அதில் ஒரு கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்துட்டு நல்லா கலந்துர போகிறோம். இந்த வேப்பம்பூவில் வந்து இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா கசப்பு தன்மை துளி கூட இருக்காது. குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க இந்த ரெசிபியை. அவ்வளோ நல்லாயிருக்கும். உடம்புக்கும் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லது. இது வயிற்றில் இருக்க பூச்சிங்களை கூட வந்து அழிச்சிரும். முக்கியமாக வந்து குழந்தைங்களுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது கூட கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்துருங்க. இது வந்து இந்த வேப்பம்பூ கூட இந்த கல்லுப்பு அதுக்கப்புறமா தயிர் ரெண்டுமே வந்து இந்த மாதிரி நல்லா கலந்து வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம இதை காய வச்சு எடுக்க போகிறோம். கூடவே கொஞ்சமாக இந்த மாதிரி தண்ணியும் சேர்த்துக்கலாம். வேப்பம்பூ பார்த்திங்கன்னா நீங்கள் எவ்வளோ தயிர் கூட தண்ணி ஊற்றினாலும் நல்லா வந்து அதை அப்சர்வ் பண்ணிக்கும். ஸோ அதனால் நீங்கள் பயப்படாமல் வந்து இந்த மாதிரி ஊற்றிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா பெசரி விட்டுட்டு ஒரு நைட் ஃபுல்லாக அப்படியே வச்சுடுங்க. நைட் பண்ணிவிட்டு இதை வந்து காலையில் இந்த மாதிரி எடுத்து பார்க்கும் போது உங்களுக்கு பார்த்திங்கன்னா தெரியும், நல்லா வந்து இந்த தயிரெல்லாம் வந்து அப்சர்வ் பண்ணி எவ்வளோ கெட்டியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. இப்போது இதை எடுத்து நம்ம வெயிலில் நல்லா காய வச்சுக்க போகிறோம். இந்த வேப்பம்பூவில் பார்த்திங்கன்னா பிளட்டை நல்லா டீடாக்ஸ் பண்ணக்கூடிய தன்மை வந்து ரொம்பவே நிறைய இருக்குது. அதனால் வாரத்தில் ஒரு நாளோ இல்லை 2 நாளோ நீங்கள் சேர்த்து இதை சாப்பிடும் போது நல்லா வந்து உங்களோட பிளட் வந்து டீடாக்ஸ் ஆகும். அதே சமயத்தில் பிளட் சுகர் லெவலும் உங்களுக்கு வந்து கண்ட்ரோலாக இருக்கும். இந்த வேப்பம்பூவில் பார்த்திங்கன்னா ஆன்டி ஆக்சிடென்ட்ஸும் இருக்கிறதுனால கண்டிப்பாக இது வந்து நம்ம சாப்பாட்டில் வந்து வாரத்துக்கு ஒரு வாட்டியாவது சேர்த்துக்கணும். ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நம்ம உடம்புல சேரும்போது நமக்கு வந்து சீக்கிரமாக வயசாகிற அந்த தோற்றம் வந்து குறையும். ரொம்பவே வந்து இளமையாக வந்து இருக்கலாம். ஸோ அதனால் கண்டிப்பாக இதை நீங்கள் சேர்த்துக்கும் போது நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. இது வந்து நீங்கள் ரொம்ப விலை கொடுத்து வாங்க வேணாம், ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்கக்கூடிய ஒரு பொருள். சும்மாவே கிடச்சிரும். வேப்ப மரம் எங்கன்னா இருந்ததுன்னா இந்த பூ மட்டும் கிடச்சா வந்து நல்லா பறிச்சுக்கோங்க. இது வந்து எடுத்துகிட்டு இதை நல்லா காய வச்சு இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா வருஷத்தில் வந்து சில மாதங்க தான் இந்த பூ கிடைக்கும். ஸோ அதனால் நம்ம அப்போவே ப்ரிசர்வ் பண்ணி வச்சுக்கிட்டு நம்ம யூஸ் பண்ணலாம். நீங்கள் அது 6 மாதம் ஒரு வருஷம் வரைக்கும் கூட யூஸ் பண்ணலாம். ஒன்றும் தப்பு இல்லை, நல்லாவே இருக்கும்.
இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டெப் முடிச்சிட்டோம். இப்போ திரும்பவும் வந்து கொஞ்சமாக வந்து மோர் ஊற்றி இதே மாதிரி ஊற வச்சு ஒரு நைட்டு மறுநாள் காய வச்சு எடுக்க போகிறோம். இந்த ப்ராசஸ் பார்த்திங்கன்னா நம்ம 3 வாட்டி பண்ணணும். அப்போ தான் அந்த வேப்பம்பூவில் இருக்க கசப்பெல்லாம் போய் நல்லா வந்து அதை ஸ்டோர் பண்ணி வைக்க முடியும். கெட்டும் போகாது சீக்கிரமாக. உங்களுக்கு டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும் சாப்பிடும் போது. இப்போ இதே மாதிரி நல்லா ஊற வச்சுருங்க நைட்டு ஃபுல்லாக. மறுநாள் எடுத்து இதை காய வச்சுருங்க. நம்ம கரெக்டாக வந்து 3 வாட்டி நம்ம பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்க. அதை வந்து ஒரு 6 மாதம் நீங்கள் ஒரு வருஷம் கூட ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு சாப்பிட்லாம். இந்த வேப்பம்பூ பார்த்திங்கன்னா நம்மளோட டைஜஷனுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அதே சமயத்தில் வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கூட இதை வந்து டெய்லி வந்து நீங்கள் சாப்பிட்லாம், தப்பே கிடையாது. இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு நீங்கள் சாப்பிடும் போது உங்கள் வெயிட் லாஸ்க்கு கண்டிப்பாக ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ செகண்ட் டைமும் நம்ம அந்த தயிர் போட்டு நல்லா ஊற வச்சு காய வச்சு எடுத்துக்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பொடி மாதிரி பண்ணிக்க போகிறோம். டெய்லி நீங்கள் சாப்பாட்டில் போட்டு கூட இந்த பொடியை சாப்பிட்லாம், ரொம்பவே நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. குழந்தைங்களுக்கும் கொடுங்க. ஏன்னா குழந்தைங்க வயிற்றில் வந்து இந்த கீரி பூச்சி அந்த மாதிரி சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி பூச்சி தொல்லைலாம் இருக்காது. நம்ம மருந்து இருந்து எதுவுமே கொடுக்க வேண்டாம். நீங்கள் இந்த ஒரு உருண்டையை டெய்லி கொடுத்தாலே போதும். சாதத்தில் போட்டு பிசைஞ்சு வயிற்றில் அந்த பூச்சிலாம் எதுவுமே இருக்காது. ஏன்னா வந்து குழந்தைங்க நிறைய வந்து ஜங்க் ஃபுட்ஸு, சாக்லேட்ஸு, பிஸ்கெட்ஸ் இந்த மாதிரி ஸ்வீட்ஸு இதெல்லாம் நிறைய சாப்பிடுவாங்க. ஸோ அதனால் வாரத்தில் ஒரு நாளோ 2 நாளோ இதை வந்து போட்டு சாதத்தில் ஒரு உருண்டையாவது கொடுத்துருங்க. வயிற்றில் இருக்க பூச்சி எல்லாமே செத்துரும். ஸோ அதனால் வந்து அவங்களுக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. ஏன்னா இயற்கையாக நம்ம கிடைக்கக்கூடிய பொருட்களை வச்சு தான் நம்ம இதை செய்ய போகிறோம். இது ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்கன்னா ஆர்கானிக் தான். நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு தான் இதை செய்கிறோம். ஸோ அதனால் தைரியமாக குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே இதை சாப்பிட்லாம். இப்போ பார்த்திங்கன்னா அதை காய வச்சு எடுத்துட்டோம். தேர்ட் டைம் இதே மாதிரி தயிர் போட்டு ஊற வச்சுட்டு மறுநாள் வந்து காய வச்சு எடுத்துக்க போகிறோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ப்ராசஸ் மட்டும்தான் கொஞ்சம் டைம் எடுக்கும். பட் ஒன்ஸ் நீங்கள் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா அந்த ஒரு வருஷத்துக்கு உங்களுக்கு ப்ராப்ளமே இருக்காது. அழகாக டெய்லி சாப்பிட்லாம் போட்டு. உடம்புக்கும் அவ்வளோ நல்லது. நீங்கள் கண்டிப்பாக வந்து அதை டிஃப்ரெண்ட்டை வந்து நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. எங்கள் வீட்டில் கண்டிப்பாக வந்து என்ன சாதம் செஞ்சாலும் என்ன குழம்பு செஞ்சாலும் ஃபஸ்ட்டு இந்த உருண்டையை ஒரு உருண்டை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா தான் குழம்போ தயிரோ ரசமோ போட்டு சாப்பிடுவோம். இப்போது தேர்ட் டைமும் நம்ம அந்த ப்ராசஸ் பண்ணி முடிச்சாச்சு. அவ்வளோதான், அந்த வேப்பம்பூ வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு உளுத்தம்பருப்பு எடுத்து நல்லா வந்து செவக்க வறுத்துக்கோங்க. இது பார்த்திங்கன்னா நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வரணும், அந்த அளவுக்கு வறுத்துக்கலாம். இப்போ உளுத்தம்பருப்பு சேர்க்கும் போது உங்களுக்கு டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாம்.
இது கூடவே ஒரு 10-12 காஞ்ச மிளகா சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி இதை வந்து நீங்கள் கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை. இது எல்லாத்தையும் போட்டு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் சேர்க்க வேண்டாம். நல்லா இந்த மாதிரி ட்ரையாகவே வறுத்துக்கலாம். ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போது இது நல்லா வறுபட்டுருச்சு. இதை ஒரு தட்டில் கொட்டி நம்ம ஆற வச்சுக்கலாம். இப்போ இந்த வேப்பம்பூ கூட இதெல்லாம் சேர்த்து நம்ம அரைக்கும் போது நல்லா வாசனையாக டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். இது வேப்பம்பூ பொடின்னு சொல்லிவிட்டு நீங்களே சொன்னால் கூட நம்ப மாட்டாங்க, அவ்வளோ நல்லாயிருக்கும். இது கூட பார்த்திங்கன்னா கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கலாம். நீங்கள் பெருங்காயம் பவுடராக இருந்தாலும் சேர்த்துக்கலாம், இல்லை கட்டி பெருங்காயம் இருந்தாலும் இந்த மாதிரி வறுத்து சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும் வாசனையாக. இப்போது இது கூட ஃபைனலாக நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த வேப்பம்பூவும் சேர்த்துக்கலாம். நம்ம ஒரு கப் அளவுக்கு உளுத்தம்பருப்பு எடுத்தோம்ல, அதில் ஒரு 2 கப் அளவுக்கு நம்ம வேப்பம்பூ சேர்த்துக்கலாம். இதுதான் வந்து ரேஷியோ. நீங்கள் எவ்வளோ குவான்டிட்டி வேப்பம்பூ எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி இந்த உளுத்தம்பருப்பு மற்ற ஐட்டம்ஸ்லாம் வந்து பார்த்து சேர்த்துக்கோங்க. அந்த வேப்பம்பூவும் லாஸ்ட்டாக போட்டு கொஞ்சமாக வறுத்துக்கோங்க. இது வந்து ரொம்ப நேரம் வறுக்கக்கூடாது, சும்மா ஒரு நிமிஷத்துலேருந்து 2 நிமிஷம் வறுத்தா போதும். லேசாக வறுத்துட்டு அதையும் வந்து ஒரு தட்டில் கொட்டி நல்லா ஆற வச்சுக்கலாம். எல்லாத்தையும் நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் பொடி பண்ணி நம்ம ஸ்டோர் பண்ணணும். அப்போ தான் நமக்கு கெட்டு போகாமல் நல்லாயிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா ரெண்டுமே வந்து நல்லா ஆறட்டும். ஆற விட்டுட்டு இதை வந்து ஃபஸ்ட்டு நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். நம்ம இந்த காஞ்ச மிளகா பருப்பு இதெல்லாம் வறுத்து வச்சோம்ல, ஃபஸ்ட்டு இதை நல்லா மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ஒரு ரவா பதத்துக்கு கொஞ்சமாக கொர கொரன்ட்டு அந்த அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இது கூடவே மறக்காமல் கொஞ்சமாக வந்து கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. ஏன்னா உப்பு சேர்த்தா தான் நல்லாயிருக்கும் இல்லையா? ஸோ அதனால் கொஞ்சமாக இதுலேயே கல்லுப்பு சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இது நல்லா அரைச்சாச்சு. நல்லா வந்து ஃபைன் பவுடராக இல்லாமல் கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்குல்ல, இந்த அளவுக்கு அரைச்சிட்டு நம்ம ஆற வச்சுருக்க இந்த வேப்பம் பூவையும் இதில் சேர்த்து சும்மா வந்து பல்ஸ் மட்டும் கொடுத்து ஆஃப் பண்ணிக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம். ஏன்னா இது பாருங்கள், இது கையிலே இப்படி மசாலா நல்லா பவுட்ரு ஆகுது. ஸோ அதனால் ஒரு 2-3 பல்ஸ் கொடுத்திங்கனாலே நல்லா இது வந்து பவுடர் ஆகிடும். அதையும் சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். அவ்வளவுதான். இப்போ நம்ம வேப்பம் பூ பொடி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கலரே பாருங்கள் நல்லா இருக்குது. நல்ல வாசனை கம கமான்னு வரும் உங்களுக்கு அரைச்ச உடனேயே. இது அவ்வளோதான். நல்ல ஒரு ட்ரையான ஒரு பாட்டிலில் ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு வருஷத்துக்கு நீங்கள் யூஸ் பண்ணலாம். வச்சு நெக்ஸ்ட்டு சீசன் வர வரைக்கும் இந்த பவுடரை யூஸ் பண்ணுங்கள். டெய்லி வந்து கொஞ்சமாக போட்டு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். இதை ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா ஸ்டோர் பண்ணுங்கள், அப்போ தான் நல்லாயிருக்கும். இதை இப்போ ஒரு பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கலாம். நீங்கள் இதை வந்து எதுக்கு வேணாலும் வந்து சாப்பிட்லாம். இட்லி தோசைக்கு கூட நல்லெண்ணெய் ஊற்றி தொட்டு சாப்பிட்லாம், சாதத்தில் போட்டு சாப்பிட்லாம். எதனா காய் பொரியல் பண்ணால் கூட லாஸ்ட்டில் இந்த ஒரு டேபிள் ஸ்பூன் பொடியை தூவிட்டு கூட சாப்பிட்லாம். ரொம்பவே நல்லாயிருக்கும்.
நீங்கள் சாதத்தில் போட்டு சாப்பிடும் போது நல்லெண்ணெயோ இல்லை நெய்யோ எது வேணாலும் போட்டு சாப்பிடுங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி சாதத்தில் ஒரு டேபிள் ஸ்பூன் இந்த மாதிரி பொடியை தூவிட்டு கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்து நல்லா பிசைஞ்சிட்டு ஒரு உருண்டை இல்லை 2 உருண்டை சாப்பிடுங்க, அதுவே போதும். குழந்தைங்களுக்கும் கொடுங்க, பெரியவங்களும் சாப்பிடுங்க. இது வந்து ஹேர் க்ரோத் ஆகிறதுக்கு, நம்ம ஹார்மோன் இம்பேலன்ஸை சரி பண்ணுறதுக்கு, அந்த மாதிரி நிறைய விஷயத்துக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் குழந்தைங்களுக்கும் சின்ன வயசுலேருந்தே இந்த மாதிரி கொடுத்து பழகிடுங்க. ஹெல்த்தியாக இருங்க, ஹெல்த்தியாக சாப்பிடுங்க. நல்லா ஆர்கானிக்கான ஒரு பொருள் தான் இது. உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.